Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே கொழுமம் பகுதியில் அமைந்துள்ள கோட்டை மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த சில தினங்களாக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. விழாவினை ஒட்டி கம்பம் நடுதல், பால், தயிர், மஞ்சள் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம், கண்மலர் சார்த்து வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த கோவிலின் பிரதான விசேஷமாக காணப்படுவது கண் மாவிளக்கு. கண் நோய்களிலிருந்து விடுபட இந்த கோவிலில் பக்தர்கள் கண்களின் மேல் இலை வைத்து அதன் மேல் மாவு உருண்டையுடன் நெய் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் உள்ளது. தரையில் படுத்துக் கொண்டும் நேர்த்தி கடன் செலுத்தும் இந்த வழிபாடு மிகவும் அரிதானதும் பக்தியூட்டும் முறை என்றும் கருதப்படுகிறது. இதேபோல் வயிறு, தலை, நெஞ்சு, கை போன்ற உடல் பாகங்களில் பிரச்சனை இருப்பவர்கள் அந்த பகுதியில் மாவிளக்கு வைத்து தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். குழந்தை பாக்கியம் வேண்டி மாவிளக்கு போடும் வழிபாடும் நடைபெற்றது. இந்த வழிபாடுகள் பக்தர்கள் இடையே தீர்க்கமான நம்பிக்கையையும் ஆன்மீக நெருக்கத்தையும் ஏற்படுத்துகின்றன. கோவிலில் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்கிறார்கள். விழா நிகழ்ச்சிகள் கோமரலிங்கம் காவல்துறையினர் பாதுகாப்புடன் நடைபெறுகின்றன. விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் இணைந்து செய்து வருகின்றனர்.